அமெரிக்க அமைப்பு மீது மத்திய அரசு பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. அமெரிக்க அரசின் கீழ் இயங்கும் USCIRF, அதாவது சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம், ஒவ்வொரு ஆண்டும் உலக நாடுகளில் மத சுதந்திரம் எப்படி இருக்கிறது என்பது குறித்த அறிக்கையை வெளியிடும். அதன்படி இந்த ஆண்டிற்கான அறிக்கையை இந்த அமைப்பு கடந்த மே 1ஆம் தேதி வெளியிட்டது. அதில் 11 நாடுகளில் மத சுதந்திரத்தின் நிலைமையை கண்காணிக்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. அந்த வரிசையில் இந்தியாவும் இடம்பெற்றிருந்ததுதான் பேசும் பொருளாகிவிட்டது. இந்தியா இந்த வரிசையில் 5வது ஆண்டாக தொடர்ந்து இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இந்த ரிப்போர்ட் குறித்து மத்திய வெளியுறவுத்துறை பதிலளித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் இந்தியாவின் தேர்தல் நடவடிக்கையில் தலையிடுவதாக வெளியுறவு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறுகையில், சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் ஒரு பக்க சார்புடைய அமைப்புதான். அவர்களுக்கு சில அரசியல் நோக்கங்கள் உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் வருடாந்திர அறிக்கையின் ஒரு பகுதியாக இந்தியா குறித்து இது போன்ற ஆதாரமில்லாத தகவல்களை வெளியிட்டு வருகிறார்கள். இந்தியாவின் மாறுபட்ட பன்மைத்துவம் மற்றும் ஜனநாயக நெறிமுறைகளை இந்த அமைப்பு புரிந்து கொள்ள முயலுமா என்று கூட எங்களுக்கு தெரியவில்லை. இருப்பினும் உலகின் மிகப்பெரிய தேர்தல் ஜனநாயகத்தில் தலையிடும் அவர்களின் முயற்சி ஒருபோதும் வெற்றியடையாது என கூறியுள்ளார். இந்த சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் அமெரிக்க அரசுக்கு கீழ் இயங்குகிறது. எனவே ரந்தீர் ஜெய்ஸ்வாலின் இந்த கருத்து நேரடியாக அமெரிக்காவை சாடுவது போல இருந்தது. இதன் முன்னதாக அமெரிக்க வெளியுறவுத்துறையின் மனித உரிமைகள் ஆணையமும் இந்தியாவில் மனித உரிமை மீறல்கள் அதிகரித்துள்ளதாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. அந்த ரிப்போர்ட்டையும் கடந்த வாரம் இந்தியா நிராகரித்திருந்தது. இருப்பினும் அப்போது இந்திய தேர்தல்களில் அமெரிக்கா தலையிடுவதாக வெளியுறவுத்துறை குற்றம் சாட்டவில்லை. இந்த சூழலில் வெளியுறவுத்துறை செயலாளரின் குற்றச்சாட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.